சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுடைய இறைவா போற்றின்னு வேல் வாஸ்துசாஸ்திரத்தை ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், வேல் வாஸ்துசாஸ்திரம். நாங்கள் வந்து அற்புதமான கட்டிடங்களை வந்து நாங்கள் சூப்பராக கட்டித்தரப்போகிறோம். ஸ்ரீவர்சன் ஸ்ரீநிதி வர்சன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக நாங்கள் கட்டிடங்கள் கட்டித்தரப்போகிறோம். நிச்சயமாக நீங்கள் வாங்க. நேற்று அதுக்கு தான் போய் ஆஸ் பண்ண போயிருந்தேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்டிடம் கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமாக ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரப்படி கட்டிடம் கட்டணும் சார் அப்படின்னா நிச்சயமாக வாங்க சார், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன் சார் சொல்றீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டிடம் வந்து எப்படி கட்டணும், ஒரு சிறப்பாக செய்யணுங்களை நிச்சயமாக பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் போட்டவங்க, காளிமலை அன்னதானத்துக்கு போட்டவங்க, சென்னை அன்னதானத்துக்கு பணம் போட்டவங்கள நிச்சயமாக படிச்சிடுறேன். அது வந்து 10ஆம் தேதி வந்து 10 திருச்செந்தூரில் அன்னதானம் பௌர்ணமி, 11 வந்து காளிமலையில் பௌர்ணமி. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் போட்டவங்களாம் சொல்கிறேன். முத்தையன் மலேசியாவிலேருந்து ஒரு 10,000 ரூபா போட்டார், அதாவது 9,000 சொச்ச ரூபா போட்டார், 10,000 போட்டார். செந்தில் கோடமேகம் ஒரு 500 ரூபா, மோகன் சசிகலா 500 ரூபா, இன்பம் வனிதா 500 ரூபா, ராஜேஸ்வரி பிந்து 500 ரூபா, பாக்கியா யாழினி 500 ரூபா, சதீஷ் சரளாதேவி 500 ரூபா, சீனி பார்கவி 500 ரூபா, விஜய் சுமதி 500 ரூபா, முருகன் மகாலிங்கம் ஆகாஷ் 500 ரூபா, கார்த்திக் சென்னை 500 ரூபா, பாலகுமாரன் சேலம் 510 ரூபா, விஜயலட்சுமி நாமக்கல் 500 ரூபா. இவங்கெல்லாம் திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் போட்டவங்க. நான் நிறைய பேரை சொல்ல முடியல, நான் சரியாக போனதுனால கம்யூனிகேட் பண்ண முடியல. ஏன்னா என் பொண்ணு என்ன பண்ணுவேன்னா, அவர் ஷீட்டில் வந்து எழுதி வச்சுக்குவா, போட போட அதை சொல்லுவா, அதை பார்த்தா நான் சொல்லுவேன். நான் ஒன்றும் பெரிய ஞாபக சக்தி எல்லாம் கிடையாது. காளிமலைக்கு வந்து ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு 500 ரூபா போடுறாரு.
கார்த்திகா.
கார்த்திகா வந்து அவள் சென்னையிலேருந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபா போட்டிருக்கா. இந்த வெள்ளிக்கு வந்து கார்த்திகா வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, திருக்கோஷ்டியூர் வெள்ளிக்கு
3000, 3500 ரூவா.
3500 ரூபா போட்டிருக்காங்க. அதே மாதிரி லதா துறையூர்லேருந்து ஒரு 1500 ரூபா போட்டிருக்காங்க.
இது லலிதாம்பிகை.
இல்லை இல்லை
லலிதாம்பிகை.
துறையூர்லேருந்து ஹேமலதா அப்படிங்கிற 1500 ரூபா போட்டிருக்கா. அதே மாதிரி தஞ்சாவூர்லேருந்து ஜெயபால் அவர் ஒரு 3000 ரூபா பணம் போட்டிருக்காரு. எதுனா திருமிஞ்சூர் கிடையாது, ஆக்சுவலாக திருக்கோஷ்டியூரில் வெள்ளி செய்து அது முடிஞ்சிருச்சு.
திருக்கோஷ்.
அதாவது அந்த இதே முடிஞ்சிருச்சு. நீ தயவுசெய்து அதுக்கு யாரும் பணம் போடாதீங்க. ஏன் பணம் போடுங்க, வெள்ளிக்கு போட்டால் அது திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு போயிடும். அதை பார்த்துங்க, இப்போ நான் சொல்லிடுறேன்.
சென்னை என்ன நான் மே மாதம் சொல்கிறேன், மே மாதம்.
சென்னை அன்னதானம், சென்னை அன்னதானம். அப்புறம் வந்து பாலகுமார் சேலத்துலேருந்து ஒரு 510 ரூபா போட்டிருக்காரு. எதுக்குன்னா சென்னை அன்னதானத்துக்கு.
ஜூன் மாதம் கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு 2000 ரூபா போட்டிருக்காங்க.
இந்த மாதம். மே
மே மாதம் போட்டவங்க நான் படிக்கவே இல்லை, அதை படித்தேன் ஒரு நிமிஷம். கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு 3000 ரூபா போட்டிருக்காங்க. சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஒரு 501 ரூபா. பாலகுமார் சேலத்துலேருந்து ஒரு 500 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு 201 ரூபா. அதுக்கப்புறம் சூப்பர் ஐயர் திருச்செந்தூர் திருப்பி ஒரு 500 ரூபா போட்டிருக்காரு. அப்புறம் வந்து மோகன்ராஜ் திருப்பூர்லேருந்து ஒரு 4000 ரூபா. அருள் நாமக்கல்லேருந்து ஒரு 200 ரூபா ப்ளஸ் பைரவருக்கு இதுக்கு வந்து ஒரு 100 ரூபா போட்டிருந்தாரு.
அகாடமி. அகாடமி.
அகாடமி இருக்குது பாருங்கள், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஃபஸ்ட்டு பேட்ச்காரங்க வந்து 25,959 ரூபா அவங்க வந்து யூனிவர்ஸ் ஃபண்டாக, அதாவது சென்னை அன்னதானத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் விஷயம் உங்களுக்கு. மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்க சார். சார் மண்ணச்சநல்லூர் அரிசியில் என்ன சார் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவை, மனம், அதை விட தரம், அப்புறம் எடை, அப்புறம் அந்த கலப்படம் இல்லாத அரிசி, அப்புறம் இயற்கையாக தயார் பண்ணக்கூடிய அரிசி இருக்குது. நிச்சயமாக இது மணச்சல் வந்து சுண்ணாம்பு சச்சின் நீங்கள் வாங்கி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். 81 22 69 18 27, 81 22 69 18 27. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தோழி லண்டன் பிரியா வந்து ஆக்சுவலாக ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு வந்து அன்னதானம் போடுறா. அதனால் 100% இன்றைக்கி ஒரு பெரிய மாற்றம். அப்போ ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு வந்து என்னுடைய லண்டன் பிரியா வந்து இன்றைக்கி சென்னை லண்டனில் இருக்கக்கூடிய பிரியா வந்து ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு அன்னதானம் போடுறான். அப்போ இது ஒரு பெரிய விஷயம். அப்போ நம்ம என்ன சொல்லணும், யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அங்கே சொல்லி வேலையை முடிச்சு நம்ம இது பண்ணணும். இதுதான் உண்மை. ஸ்ரீரங்கத்தில் இன்றைக்கி அன்னதானம் நடக்குது சார், நிச்சயமாக வாங்க. உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு நடக்குது, தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கு, நிச்சயமாக வாங்க சார். சார் என்ன சார் இன்னைக்கு வேல் வாசத்தில் ஒன்றுமே சொல்லலை, ஏதாவது பேசுங்க சார் அப்படின்னா, செய்யக்கூடாத விஷயங்கள் 10 இல்லை 5ன்னு கூடயும் வச்சுக்கலாம். 5ஆ 10ஆன்னு பார்ப்போம். செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படிங்கிறதுல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நிச்சயமாக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர்கிட்ட நம்ம வேலை செய்கிறாரு, நம்ம எல்லாம் ஒத்துமையாக வேலை செய்கிறோம். வேலை செய்கிறவர்கிட்ட செய்யாத விஷயத்தை செஞ்சதா சொல்லி காட்டுறது, அவருக்கு முன்னாடி சொல்லி காட்டி அந்த செய்யாதவரை வந்து ஏற்றி விடுறது. அப்போ ஏற்றி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிப்பீங்களா அப்படின்னா, அவரு விஷயமே செய்யலை. இந்த செய்யாத விஷயத்த செஞ்சதா நீங்கள் போய் உங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறீங்க, இல்லை உங்கள் மேனேஜர்கிட்ட சொல்கிறீங்க, இல்லை உங்கள் ஓனர்கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் கூட வேலை செய்கிற ஆள் ஒரு 5 பேர் இருக்கீங்க, ஒருத்தரை பற்றி மட்டும் 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அவரை டாமினேட் பண்ணி நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது முடியுமா? நிச்சயமாக முடியாது.
ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, செய்யக்கூடாத அவர் செய்யல, அவர் செஞ்ச மாதிரி நீங்க கிரியேட் பண்ணி செஞ்சீங்கன்னா, சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா நான் சொல்ற விஷயம், என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் கிடைக்கும். இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம், ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு நம்ம எப்பயுமே பாதுகாப்பா இருக்கணும். எப்பயுமே ஒரு பெண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆண் இறந்துடணும், ஒரு மனைவிக்கு முன்னாடி ஒரு கணவன் இறந்துடணும். ஏன்னா கணவன் இல்லாம மனைவி கூடயும் தனிச்சு நின்று குடும்பத்தை ஜெயிச்சு குடும்பத்தை காப்பாற்றுவான். ஆனா ஒரு கணவனால மனைவி இல்லாம நிச்சயமா குடும்பம் நடத்த முடியாது. எக்ஸப்ட் கேஸ் யாரோ ஒரு ரெண்டு பேர் நடத்தலாம், நான் தப்பு சொல்ல. ஆனா மனைவி இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்காது. இதுதான் உண்மை. அப்போ ஒரு பெண்ணுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு அரணா இருக்கணும். இதுதான் உண்மை. அப்ப அந்த பெண்ணை வந்து, ஒரு பெண்ணுன்னா என்ன நடக்கும்? நிச்சயமா ஒரு தாய்மை விஷயம் இருக்கும். அதை விட என்ன விஷயம் இருக்கும்? அந்த தாய்மை விஷயத்தை நடக்கக்கூடிய விஷயம் இருக்கும். நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம சொன்ன நேரம் தவறாமையில தான் இருக்கணும், வெளியே வரணுங்கிற எண்ணம் கிடையாது. ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க ஒரு பெண்ணு, திடீர்னு வயிறு வலி வந்துருச்சு. அந்த பெண்ணுக்கு வயிறு வலி வந்துட்டு அந்த பெண்ணை என்ன பண்ணணும்னு பார்த்தா, நிச்சயமா அந்த பெண் வயிறு வலியோடையா கூடிய நீ உட்கார வச்சு அந்த பொண்ணை வேலை வாங்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 11 மணி டயம், 11:05 ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும்? உன் டயம் படி அந்த பொண்ணை என்ன பண்ணணும்? அந்த பொண்ணை அனுப்பிச்சிடணும். உன் கூட வேலை செய்கிற பொண்ணு இருக்குப்பா, வேலை செய்கிற பொண்ணு தூரம் ஆயிட்டாங்க, அதாவது மாதவிடாய் காலம் வந்துருச்சு. நம்ம கிளாஸ் நம்ம நடக்கக்கூடிய வேலை செய்கிற நேரம் சாயங்காலம் 5 மணி அப்படின்னா 5:05 ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த பெண்ணை விட்டுறணும். ஒரு நல்ல மனிதனாக இருந்தால், ஒரு பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடியவனாக இருந்தால் அந்த பெண்ணை வந்து அந்த வயிறு வலின்னு சொல்கிறப்ப விடுறவன் தான் சரியான ஆளே ஒழிய, அதாவது தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும், அந்த ஆம்பளைக்கு அந்த விஷயம் தெரியாது. அந்த விஷயம் யாருக்கு தெரியும்? ஒரு பெண்களுக்கு தான் தெரியும். ஒரு சாதாரண அடிப்படை விஷயத்தை கூட தெரியல. நீ வந்து ஒரு மேனேஜராக இருக்க, நீ வந்து ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்ணுற அப்படின்னா இந்த விஷயம் என்னவோ இது உனக்கு நடக்கும் நிச்சயமா. உன் வீட்டில் உள்ள பெண்களுக்கு நடக்கும் பொழுதுதான் அந்த வழி உனக்கு தெரியும். இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடச்சு நம்ம தாலி பண்ணிடணும்னு நினச்சிங்கன்னா, கணக்காக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிற்க முடியாது.
இதுதான் உண்மை. கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. நான் என்ன சொல்கிறேங்கிற உள்ளர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல பணம் 100 ரூபா செலவாகுது கூட, ஏன் 100 ரூபா செலவாச்சு அப்படின்னு கணக்கு கேட்டு பிரச்சனை பண்ணிக்க கூடாது. இல்லைன்னா நீ அவர் பேர்லேயே பணத்தை எழுதி கொடு, எப்பா நீ 100 ரூபா செலவு பண்ண, நான் அது கம்பெனி ஒத்துக்க மாட்டேன், நீ ஏன் செலவு பண்ணிக்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அன்ஃபிட் ஆயிருங்க. அவருடைய காரணம் ஏன் அந்த 100 ரூபாய்க்கு செலவு பண்ணாரு, அந்த காரணத்தை கேட்க நமக்கு நேரம் கிடையாது. நாலாவது விஷயம், அவர் சொல்லக்கூடிய காரணத்தை காது கொடுத்து நம்ம கேட்கறது இல்லை. ஒரு 5 பேர் இருக்காங்க, ஒரு 10 பேர் இருக்காங்க, ஒரு 100 பேர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த 100 பேரை உட்கார வச்சு நல்லது எது கெட்டது எதுன்னு பார்க்கணும். அப்போ நல்ல விஷயங்கள் எது கெட்ட விஷயங்கள் எதுன்னு சொல்லி அந்த டீமை வந்து ஒரு சரியாக செயல்படுத்துறது தான் ஒரு விஷயமே ஒழிய, ஒரு தவறான விஷயத்தை சொல்லி ஒரு மனிதனை காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. இதுதான் உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு காலத்தில் சோத்துக்கு கஷ்டப்பட்டேன், அப்புறம் நான் உழைச்சேன், நானே முன்னேறினேன், மேலே வந்தேன். 200 பேர் வேலை வச்சுட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன். இன்னைக்கு பொல்லாத காலம் நான் வந்து போய் வாஸ்து பார்த்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம நேரம் அப்படின்னு நான் பாட்டு அமைதியாக ஒதுங்கி போகிறேன். ஆனால் இந்த நேரத்தையே எல்லாம் தட்டி நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவர் எந்த இடத்துலேருந்து எப்படி வந்திருப்பாங்க, எவ்வளோ பணத்தை பார்த்துட்டு வந்திருப்பாங்க, கணக்கு சரியில்லைன்னு சொல்கிறது, இதெல்லாம் ஒரு இது மாதிரிலாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாத்தையும் மூடிட்டும் போகக்கூடாது. ஒருத்தர் டேப்பை தண்ணியை திறந்து விட்றான், தண்ணி திறந்து விட்டு போகுது, அதை நீங்கள் தட்டி கேட்கணும். அப்போ நம்ம செய்யாத விஷயத்தை செஞ்சான்னு சொன்னால் தட்டி கேட்கணும். அது முதலாளியாக இருந்தாலும் தப்பு தான், தொழிலாளியாக இருந்தாலும் தப்பு தான். அந்த இடத்துல யார் ஒருவன் தைரியமாக தட்டி கேட்கணும், குனிஞ்சு போகவே கூடாது, குனிஞ்சு போகவே கூடாது. நீங்கள் குனிஞ்சு போனீங்கன்னா ஏறி அடிப்பாங்க உங்களை, ஏறி ஏறி அடிப்பானுங்க எல்லா பயல்களும். ஆம்பளை ஏறி அடிப்பான். ஒரு பொம்பளையை டாமினேட் பண்ணணும், அவளை வேலையை விட்டு தூக்கணும், அந்த கம்பெனியை விட்டு தூக்கணும். அஞ்சாவது விஷயம், அந்த கம்பெனியை விட்டு அந்த பொம்பளையை தூக்கணும்னு நினச்சானா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தூக்குவாங்க, அந்த பொம்பளையை வேலை செய்ய விட மாட்டாங்க. இது மாதிரி எங்கள் அக்காவுக்கு நடந்துச்சு, என்னுடைய பாப்பாவுக்கு நடந்துச்சு. உண்மையிலே அவங்க ஒரு பெரிய டீனாக இருந்தாங்க ஒரு காலேஜில். அவங்கள காலி பண்ணணும்னு நினச்சி எல்லாரும் ஏறி ஏறி அடித்து தூக்கி அடித்தாங்க. எனக்கு உண்மையான விஷயம் தெரியும். அப்போ நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னா எல்லாருமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக இருக்கணும். ஒருத்தர் செலவு கூட பண்ணுறாருன்னா அவர் ஏன் செலவு கூட பண்ணுறாரு அந்த காரணம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கூட மாட இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் எல்லாம் நமக்கு தான் தெரியும், காலம் பதில் சொல்லும். இல்லாததை இருக்கிறதா தெரிஞ்சுக்கிறது, ஒரு 3 பேர் சேர்ந்துட்டு ஒருத்தரை டாமினேஷன் பண்ணுறது, அப்படிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா?
பிச்சை தான் எடுப்பீங்க. நான் டெய்லி வட்டி கட்டுறேன், நான் டெய்லி வட்டி கட்டுறேன், டெய்லி வட்டி கட்டுறேன்னா நான் சொல்கிறேன், நான் அப்படி தான் ஒரு காலத்தில் சொல்லிட்டு கிடந்தேன். நான் டெய்லி வட்டி கட்டுறேன், நான் டெய்லி மீட்ரு வட்டி வாங்கிடுவேன். ஒரு டயத்தில் நான் பண்ண கஷ்டத்தில் மீட்ரு வட்டிக்கே வாங்கினதில்ல. மீட்ரு வட்டிக்கு வாங்குறேன், மீட்ரு வட்டிக்கு வாங்குறேன்னொடனே அந்த எண்ணெய் வந்து என்ன மீட்ரு வட்டி வாங்க வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம மீட்ரு வட்டிக்கு வாங்குற விஷயத்த சொல்லாமல் இருக்கிறது தான் சிறப்பு. ஒரு பணக்காரன் இருக்கா, நீங்கள் பணக்காரனை பார்த்து பொறாமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பணமே வராது. நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பணக்காரர் இருக்காருன்னா பணக்காரரை பார்த்து உங்களோட கூட நட்பாக இருக்காருன்னா நல்ல ஃப்ரெண்டாக ஆகிக்கணுமே ஒழிய, பணம் இருக்கிறவங்களாம் இங்கே வந்துட்டான், பணம் இருக்கிறவங்களாம் இங்கே வந்துட்டான், பணக்காரன் பணக்காரன் சொன்னால் உனக்கு பணமே வராது. நீ கந்து வட்டியாக கட்டிட்டு இருக்க வேண்டியதான், சாவுற வரைக்கும் கந்து வட்டி தான், கடனோட தான் நீ சாவுவ. இதுதான் உண்மை. நம்ம எப்படி வாழணும், நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி அனுசரிச்சுங்கிற ஒரு விஷயம் கூட தெரியல. நிச்சயமாக நான் இந்த நம்ம செய்யக்கூடாத 5 விஷயங்களை நிச்சயமாக இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.